இன்னும் மிகப்பெரிய விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, adani அவர்கள் சந்தித்த நிகழ்வு. முதலமைச்சரை சந்திக்கலன்னு முதல்வர் அவர்களே சட்டமன்றத்துல சொல்லியிருக்காரு, என்னை சந்திக்கலன்னு. அதை எதிர்த்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பொய்யான செய்திகள் பரப்புறவர் மீது வந்து நான் வழக்கு தொடுவோம் அப்படின்னாரு. அதற்கு அண்ணாமலை அவர்கள் வந்து முடிஞ்சா தொடுத்து பாருங்க, ஏன்ட்ட சபரீசன் அவர்கள் எங்க எந்த ரூம்ல சந்திச்சாங்கிற அளவுக்கு அறை எண் கூட நான் வெளியிடறதுக்கு தயார் அப்படிங்கிறாரு.
<laughs>
என்ன உண்மை? ஏன் சந்திச்சதுல தவறா? ஏன் அதை சொல்ல மறுக்கிறாங்க? இல்ல சந்திக்கவில்லை, பாஜக வந்து திசை திருப்ப பாக்குதா?
அதாவது நாம வந்து யாரையும் யாரும் சந்திக்கிறது தப்புன்னு சொல்ல, அவர் adani ஒரு பெரிய தொழிலதிபர், நம்ம நாட்டுல உள்ள ஒரு தொழிலதிபர். அவர் வந்து கண்டிப்பாக இது மாதிரியான தொழில் ரீதியாக தொழில் வளர்ச்சிக்காக இல்லைன்னா அவருடைய கம்பெனி இங்க கொண்டு வர, தமிழ்நாட்டுல வந்து அதானிக்கு முதலீடே கிடையாதா? தொழில் அதிபர் தானே. இதுக்கு ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி சென்னையில ட்ரேடு சென்டர்ல வந்து ஒரு பெரிய முதலீட்டாளர்கள் மாநாடு மு.க. ஸ்டாலின் காரு பண்ணாரு. அதுல வந்து அதானியுடைய நிறுவனங்கள், அம்பானியினுடைய நிறுவனங்கள்லாம் பங்கெடுக்கலையா? அம்பானி வந்து 65 அல்ல 65,000 கோடி அளவுக்கு முதலீடு பண்ணிருக்காங்கன்னு இவங்க தான் சார் செய்தி வாசித்தாங்க. adani 38,000 கோடின்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம், 38,000 கோடி அளவுக்கு adani நிறுவனம் வந்து தமிழகத்துல தொழில் முனைஞ்சிருக்காங்க, முதலீடு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி இந்த அரசாங்கம் தான் சார் சொல்லிச்சுது. அப்ப அதெல்லாம் வந்து தேவையில்லையா? அப்போ தேவைதானே. அப்ப சந்திச்சது, அவரு சந்திச்சா அது தப்புன்னு நான் சொல்லல. அரசு அதிகாரிகள் அது இயக்குநர்கள் போய் சந்திக்கிறது தப்புன்னு நான் சொல்லல. செயலாளர்கள்லாம் போய் சந்திக்கிறது, தொழில் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் பாக்குறது, அமைச்சர் பெருமக்கள் சந்திக்கிறதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன், சொல்லல. இது வந்து அவங்க கண்டிப்பா சந்திச்சாதான் இதெல்லாம் செய்ய முடியும். ஆனா இப்ப எங்க பிரச்சனைன்னா, ஸ்டாலின் அவர் சந்திக்கல, அவருக்கு மருமகன் சபரீசன் சந்திச்சது உண்மைதானே. அவரு அதே சட்டசபையில அதே வார்த்தைக்கு அடுத்து சொல்லியிருக்க வேண்டியதானே, எங்க மருமகனும் சந்திக்கல. இவங்க சொல்லுவாங்க சார், இவங்க வந்து அதாவது சபரீசன் என் மகன் மருமகன் இல்லைன்னே சொன்னாலும் சொல்லுவாங்க, செந்தாமரை என் மகள், ஆனா சபரீசன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா இவர் யாருக்கு மகனி பாத்தீங்கன்னா, கருணாநிதி என் மகள், ராசாத்தி மனைவி அல்ல, இப்படி சொன்ன வம்சம் வாரிசு இது. அதுல இவங்க அதையும் சொல்லுவாங்க. இப்ப அண்ணாமலை கரெக்டா பண்ணிருக்காரு. அதாவது இவங்க கடந்த காலம்னு நினைச்சிட்டு பாஜகவில் உள்ள தலைவர்கள் எல்லாம் வந்து இவங்க எதையாவது சொன்னாலும் அதை பத்தி கண்டுக்க மாட்டாங்க, அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போயிருவாங்க, தாவிடுவாங்க, இதை அப்படியே விட்டுருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்ப நிறைய வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த adani விஷயம். அதானிய வந்து சபரீசன் சந்திச்சது உண்மைதான் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும் சார், எல்லாருக்கும் தெரியும். ஏன் மு.க. ஸ்டாலின் மட்டும் தெரியாதா? அதுவும் வந்து அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக சந்திச்சாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் சார். ஒண்ணு வேண்டாம் சார், பரந்தூர் விமான நிலையம் இருக்குல்ல சார், பரந்தூர் விமான நிலையம் இருக்கு, தொடங்கணும், விரிவாக்கம் பண்ணணும். மக்கள் எதுக்குறாங்க சார்? அந்த பக்கத்துல உள்ள மக்கள் எல்லாம் எதுக்குறாங்க? எதுக்குத்தானே செய்யறாங்க? தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு வராங்களா இல்லையா? ஆனா டங்ஸ்டனுக்கு மட்டும் மதுரையில வந்து மதுரை பக்கத்துல வந்து டங்ஸ்டன் ஆலை, டங்ஸ்டனுக்கு ஆலை அந்த அந்த உலோகம் அங்க கிடைக்குது, அதை எடுக்கணும். அதுக்காக வேண்டி ஒரு இதை உருவாக்கி கொண்டு வராங்க. அது ஒரு 8-10 மாசமா வேலை நடந்துட்டு இருக்கு. கருத்து கேட்பு எல்லாமே நடந்தாச்சு. மாநில அரசு எல்லாத்துக்கும் ஓகே சொல்லி முடிச்சாச்சு. இப்ப வந்து அந்த மக்களை தூண்டி விட்டு இவங்களுக்கு வந்து அந்த ஸ்டெர்லைட் ஆலை இருக்கு பாத்தீங்களா, அதே கான்செப்ட், மக்களை தூண்டி விட்டு எதிர கொண்டு வந்து ஒரு போராட்டம்ங்கிற பேர்ல வச்சு மத்திய அரசுக்கு எதிராக எல்லாத்தையும் கொண்டு வந்து அழகா இவங்க ஆட்சியில வந்து உட்கார்ந்துட்டாங்க. அதே மாதிரி மக்கள் அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் எல்லாம் தூண்டி விட்டு இப்ப டங்ஸ்டன் ஆலைக்கு எதிரான போராட்டம்ங்கிற பேர்ல மக்களை இவங்களே தான் சார் தூண்டி விட்டுருக்காங்க. வேற யாரும் தூண்டி விட்டா சொல்லுங்க? இந்த தூண்டி விடுற வேலை அங்க என்ன பாஜக காரன் பேர் யாரையா தூண்டி விட்டாங்களா? அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதிமுக காரன் கூட இதுல வந்து எதுவுமே பண்ணல சார். முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட் திமுக இந்த ரெண்டு பேரும் கீழே கடந்து நல்லா தூண்டி விட்டு மக்களை கிளப்பி விட்டாங்க. கிளப்பி விட்டு இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கிடலான்னு பார்த்தாங்க. ஆனா அது பெரிய பிரச்சனை ஆக்குறதுக்கு முன்னாடி annamalai அதுக்கு உள்ளால போய் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கு வந்து போன்லயும் பேசி லெட்டர் அனுப்பி இப்ப நேர்ல விட அவர் போய் பார்த்து அந்த இதை இப்போதைக்கு எடுக்க வேண்டாம், அதை அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ அதை வந்து டாப் கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமா என்ன அறிவிக்கல, அவ்வளவுதான். டங்ஸ்டன் இலை எடுக்கிறதை இப்போதைக்கு நிறுத்திட்டாங்க சார். இது அங்க அவ்வளவு நடக்குன்னு தெரிஞ்சனாலதான் ஒரு சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றினாரு. நான் முதலமைச்சராக இருக்கிறது வரைக்கும் நான் அதை விட மாட்டேன். அப்படியே பரந்தூருக்கு ஒரு தீர்மானம், தனி தீர்மானம் போட வேண்டியது தானே சார். இங்கே மக்கள் தானே சார் போராடுறாங்க. பரந்தூர்ல வந்து நான் முதலமைச்சராக இருக்கிறது வரைக்கும் அங்க விமான நிலையமே கட்ட விட மாட்டேன், ஒரு தீர்மானம் போட வேண்டியது தானே சார். ஒரே ஒரு காரணம் தான் சார் இந்த எத்துவாளிகளுக்கு இதுல ஒரே ஒரு காரணம் புதஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, டங்ஸ்டன் ஆலைய வந்து கான்ட்ராக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா வேதாந்தா நிறுவனம். அந்த வேதாந்தா நிறுவனம் தான் வந்து ஸ்டெர்லைட் ஆலைய அது அவங்களுடைய நிறுவனம். ஸ்டெர்லைட் ஆலையில என்ன பண்ணாங்கன்னா காப்பர் தயாரிச்சாங்க. காப்பர் தயாரிச்சதுனால என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய தேவைகளுக்கு அதிகமான காப்பரே உருவாச்சுது. இந்தியா காப்பரை ஏற்றுமதி செய்தது. இந்த வேதாந்தா நிறுவனத்தை ஸ்டெர்லைட் ஆலையை முடக்கிறதன் மூலமாக இந்தியாவினுடைய காப்பர் தேவை அதிகமா இருந்தது, தேவைக்கு இங்க கிடைக்கல, அதை ஈடு செய்ய முடியல. இந்தியாவில் உள்ள தொழில் அதிபர்களால கிடைக்கக்கூடிய காப்பர்னால அதை ஈடு செய்ய முடியல. அதனால என்ன பண்ணாங்க, சீனாவில இருந்து இறக்குமதி பண்ணாங்க. ஒரே கான்செப்ட் தான், சீனாட்ட பிச்சை எடுக்கணும், காப்பருக்கு நம்ம பிச்சை எடுக்கணும். இது கம்யூனிஸ்ட் திமுகவினுடைய வேலை. அதுக்காக அங்க பண்ணாங்க. இப்ப டங்ஸ்டன் இலையிலையும் இது மாதிரியான அதே நிறுவனம் வந்து பண்ணுது. கம்யூனிஸ்டுக்காரனால ஏத்துக்க முடியல, திமுகவால ஏத்துக்க முடியல. சரி, இப்ப நீங்க பரந்தூருக்கு வாருங்க. நம்ம சபரீசன் அண்ணன் இருக்காருல்ல, அவரு சம்பந்தப்பட்ட adani தான் சார் இங்க வேலையை செய்யறாரு. adani வேண்டான்னு சொல்றீங்களா சார்? adani தானே சார் பரந்தூர் விமான நிலைய விரிவாக்க பணியை செய்யறாரு. கான்ட்ராக்டர் அவர் தானே சார், அந்த அவருடைய நிறுவனம் தானே சார் அந்த வேலையை செய்யறது. அதை வேண்டான்னு சொல்லுங்க, சொல்லுங்க சார். சட்டசபையில தீர்மானம் போடுங்க, அதை முடக்குங்க, போய் முடக்குங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் வேணும் விமான நிலைய விரிவாக்கம் வேணும், 8 வழி சாலை வேணும், காப்பரை எடுக்கணும், என்ன என்ன கனிம வளங்கள்லாம் அதெல்லாம் எடுக்கணும். அப்பதான் நம்ம நாடு முன்னேறும். அடுத்தவங்க கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டுலாம் இருந்தா நம்ம நாடு முன்னேறாது. முன்னேறக்கூடாதுங்கிறது இவங்களுடைய சித்தாந்தம். அதனால அவங்க போறாங்க. நான் வந்து எனக்கு விமான நிலையம் வேணும் சார், இவங்களுக்குடைய செயலை வச்சு நான் சொல்றேன், விவாதத்துக்கு நான் சொல்றேன். ஏன் இவர் வந்து அதை பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு தனியா ஒரு தீர்மானம் ஏன் மு க ஸ்டாலின் சின்ன மேளம் போடல? அதை கேளுங்க, நேரடியா கேளுங்க. ஆனா அதுல ஈடுபட்டு இருக்கிறது வந்து மருமகன் சார். ஒண்ணு adani தான் பண்றாரு. ஆனா adani தான் உங்களுக்கு ஆகாது இல்ல. அதானியுடைய தொழிற்சாலைகள் எல்லாம் தமிழ்நாட்டுல இருந்து துரத்திடுவோம், அம்பானியுடைய தொழிற்சாலை எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை, ரிலையன்ஸ் இதெல்லாம் ஒண்ணும் எங்களுக்கு தேவையில்லை அப்படி சொல்ல சொல்லுங்க சார். அவரை சொல்ல சொல்லுங்க சார். நீங்க அவரை சொல்ல சொல்லுங்க. அதே மாதிரி ரிலையன்ஸ் நெட்வொர்க் அவ்வளோத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ளால தடை போட சொல்லுங்க. நீங்க adani அம்பானி, adani அம்பானி, என்ன இது? இதெல்லாம் ஒரு அரசியலா இது? நீங்க அம்பானி வேண்டான்னு சொன்னா பரந்தூர் விமான நிலையத்துக்கு தனி தீர்மானம் போட்டு அதை க்ளோஸ் பண்ணுங்க. அங்கேயும் மக்கள் தான் சார் போராடுறாங்க. மக்களுடைய உணர்வுக்கு நீங்க மரியாதை கொடுங்க. அங்க மட்டும் மக்களை பேசி சரி பண்ணிடுவோம், போராட்டம் நடத்துறவங்க நாங்க தடுத்துருவோம் அப்படின்னா, மதுரையில மட்டும் டங்ஸ்டன் ஆலையில மட்டும் ஏன் அந்த மக்களை பேசி சரி பண்ண முடியல? இவ்வளவுதான் இவங்களுடைய எத்துவாளித்தனம்னு சொல்லுவேன், பித்தலாட்டம்னு சொல்லுவேன், ஏமாற்று வேலைன்னு சொல்லுவேன், மக்களை மடமாற்ற வேலைன்னு சொல்லுவேன். ஆனா ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. இது வந்து அண்ணாதுரை காலம் இல்ல, கருணாநிதி காலமும் இல்ல, இது அண்ணாமலை காலம். இதை அவங்க மறந்துட்டாங்க. அதனாலதான் உடனே உடனே அதை உண்மையை எடுத்து மக்கள் மத்தியில வச்சிடுறாரு. இப்ப வந்து ஒண்ணும் பண்ண முடியல. உடனே சட்டசபையில ஆஹா நாங்கள் வந்து நீங்க தான் அனுமதி கொடுத்தீங்க, நீங்க தான் எல்லா வேலையும் செய்தீங்க டங்ஸ்டன் ஆலைக்கு, கடைசியில வந்து நீங்களே மக்களை கிளப்பி விட்டீங்க அரசியலுக்காக. 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக ஒரு கட்டமைப்பை, ஒரு பித்தலாட்டத்தை தொடங்கி பாத்தீங்க, அது அடி வாங்கிட்டு அது அப்படியே பேக் ஃபயர் ஆகி போச்சுது. அண்ணாமலையினால உங்களுக்கு மூக்கு உடைக்கப்பட்டிருக்குங்கிறதா என்னுடைய கருத்து இதுல. மற்றபடி சபரீசனை வந்து அவர் சந்திக்கலன்னு சொல்லி சொல்லவே மாட்டாங்க சார். அது நீங்க சொல்ல சொல்லுங்க, நீங்க சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜியே சொல்ல சொல்லுங்க, சபரீசன் வந்து கேஸ் போட சொல்லுங்க, இல்லைன்னா நீ முடிஞ்சு நான் வெளியிடுன்னு சொல்ல சொல்லுங்க. அந்த வாட்சி பில்லு கதையை வந்து நிற்கும். வாட்சிக்கு பில்லு வந்து கேட்டாரு, இவர் தாரேன்னு சொன்னாரு, கூட்டினா காணிச்சாரா இல்லையா? அதே மாதிரி ரூம் நம்பரோட இப்ப கையில வச்சிருக்காரு அண்ணாமலை. இவங்க சொல்ல சொல்லுங்க வெளியிட்டுருவார். எந்தெந்த அதிகாரி போனாங்க. சபரீசன் வந்து, சபரீசன் யாரு சார்? முதலமைச்சருக்கு மருமகன், அவ்வளவுதானே. அதிகாரி ஒரு பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவர் எப்படி பேசுறாரு? அவர் எப்படி பேச முடியும்? அதுல அவர் தான் பேசுறாரு. நிறைய விஷயங்கள்ல அவர் தான் செய்யறாரு, அவர் தான் செய்துட்டு இருக்காரு. இந்த தகவல் எல்லாம் அண்ணாமலை கையில இருக்கு. நீங்க ஏதாவது கொடுத்தீங்கன்னா அவரு திருப்பி அதை அவ்வளோத்தையும் வெளியே சொல்லிவிடுவாரு. எனவே தேவையில்லாம இந்த வாயை கொடுத்து வாங்கி கட்டின கதையாக செந்தில் பாலாஜி இருக்காரு. அதை விட முக்கியம், செந்தில் பாலாஜி இப்ப வந்து யோக்கியனா சார்? ஒரு அமைச்சருக்கு தகுதி உள்ள ஆளா சார் அந்த ஆளு? அதை சொல்லுங்க. சுப்ரீம் நான் கேட்கல சார், சுப்ரீம் கோர்ட்டு கேட்கல.
இல்ல, அவரை வந்து தியாகம் தான் உன்னை உயர்த்துங்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்களே அவரை ஒரு தியாகி செம்மல் அப்படிங்கிறாரு. இவரு கோயம்புத்தூர்ல பாஜகவை வந்து பின்னாடிக்கு தள்ளுறதுனாலதான் பாஜக வந்து கேஸ் போட்டு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து முடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களே சொல்றாரு.
அதாவது இந்த மாதிரி ஒரு ஒண்ணுமே தெரியாத, இல்லைன்னா மக்கள் அவ்வளவு மடையன்னு நினைக்கிற ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள். நீங்க பாருங்க, செந்தில் பாலாஜி மேல கேஸ் போட்டது யாரு சார்? செந்தில் பாலாஜிக்கு மேல கேஸ் போட்டது யாரு?
திமுக. திமுக.
அவங்க தானே போட்டாங்க. திமுகவே தான் போட்டேங்க, நீங்க தான் கேஸ் போட்டீங்க. அன்னைக்கு அவர் அண்ணா திமுக அமைச்சரா இருந்தார், அவ்வளவுதானே. அதனால நீங்க செந்தில் பாலாஜிக்கு மேல கேஸ போட்டு வச்சுட்டு இப்ப செந்தில் பாலாஜி தியாகின்னு சொன்னீங்கன்னா நீங்க தானே அவர் அந்த ஆளு குற்றவாளி நீங்க தானே சொன்னீங்க. அந்த ஆளு வந்து லஞ்சம் வாங்கினார். லஞ்சம் வாங்கினது உண்மையா இல்லையா? போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வந்து அது கண்டக்டரு, டிரைவரு, அப்புறம் வந்து மெக்கானிக் இவங்களுக்கெல்லாம் வேலை வாங்கி தாரேன்னு சொல்லி காசு வாங்கினது உண்மையா இல்லையா? ஊர்ஜிதமாவே அப்பட்டமான உண்மை தானே சார். அப்புறம் அவர் தியாகின்னு சொல்றாரு. இவரு என்ன தியாகி? இவரு இவன் குடும்பத்துக்காக அவர் தியாகம் பண்ணியிருக்காரு. அதை வேணா சொல்லுங்க. ஏன்னா இவருடைய அவர் வாங்கி கொடுத்த அந்த எங்க எவ்வளவு கொள்ளையடிச்சாரு, அதை எப்படி எப்படியெல்லாம் அந்த துர்கா ஸ்டாலின் முதற்கொண்டு அந்த கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்துல யார் யார்ட்ட ஒப்படைச்சாரு எல்லாம் அந்த ஆளு அவர் பெரிய கில்லாடி தானே செந்தில் பாலாஜி. அவ்வளவுக்கு ஆதாரம் அவர்கிட்ட சிக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க அவரை காப்பாத்தலைன்னா அவர் உங்களை மொத்தத்தையும் குளோஸ் பண்ணிடுவார், மொத்தத்தையும் வெளியே போட்டு உடைச்சிருவாரு, நீங்க பெரிய சிக்கல் ஆயிருவீங்க. அதனால அவரை தியாகி தியாகிங்கிறாரு. இவங்க குடும்பத்துக்காக அவர் தியாகம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அந்த அடிப்படையில தியாகின்னு அவர் சொல்றதை எடுத்துக்கலாம். வேற என்ன சுதந்திர போராட்ட தியாகி அவரு? இல்லைன்னா இதை மொழி போர் தியாகியா? இல்ல எதுக்காக குரல் கொடுத்து போராடி ஒரு பெரிய தியாகினா என்ன தியாகி அவர் சொல்லுங்க? கோயம்புத்தூர்ல வெற்றி பெற்ற கதை வேற. கோயம்புத்தூர்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை 40 இடத்துலயும் வெற்றி பெற்ற தமிழ்நாடு பாண்டிச்சேரி உட்பட 40 இடங்கள்லயும் கடந்த பாராளுமன்றத்துல தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற கதை வேற. அது அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க காசு அள்ளி வீசுனீங்க, அரசு ஊழியர்கள், ஆசிரியர் அத்தனை பேரையும் விலைக்கு வாங்கி வச்சு நீங்க வந்து கோல்மால் பண்ண வச்சீங்க. ஓட்டு சதவீதம் வந்து கூடிச்சுது, குறைஞ்சுது, இல்ல நிறைய நடந்துச்சு, இல்ல நிறைய நடந்துச்சு தானே. கோயம்புத்தூர்ல ஒரு ஓட்டுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் கொடுத்தீங்களா இல்லையா? அவ்வளவு மடமாத்த வேலை எல்லாம் பண்ணி அதிமுக காரங்களையே திமுக ஓட்டு போட வச்சீங்களா இல்லையா? அண்ணா திமுக பூத் ஏஜென்ட் எல்லாம் விலைக்கு வாங்குனீங்களா இல்லையா? இவ்வளவு வேலையை பார்த்து நீங்க பண்ணிட்டு நேர்மையா அரசியலை தேர்தலை சந்திச்ச மாதிரி யோக்கிய மாதிரி இப்ப கதை பேசிட்டு இருக்காங்க. மக்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிற சௌராஷ்டிரர்கள், பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் கோயம்புத்தூர்ல எங்கெங்கெல்லாம் அதிகமா இருக்காங்களோ அந்த ஓட்டெல்லாம் ரத்து பண்ணது யாரு? டெலீட் பண்ணி விட்டது யாரு? எல்லாம் நீங்க செய்த முன்னாடியே பிளான் பண்ணி செய்த பித்தலாட்டம் தானே. இதுல இருந்து எல்லாரும் பாடம் கத்திருப்பாங்க. அண்ணாமலையும் பாடம் கத்து வச்சிருக்காரு. வரக்கூடிய தேர்தலில் இதுல எதுவுமே நடக்காத வகையில் அவரு, ஆனா ஐபிஎஸ் மூளை அது ஒரு திருட்டு கும்பலுக்கே இவ்வளவு தூரம் மூளை வேலை செய்யுதுன்னா ஒரு போலீஸ் அதிகாரி மூளை எப்படி வேலை செய்யும்? அதனால என்னமோ அது நடக்காது. என்னமோ அதுக்குள்ள வேலைகள் எல்லாம் ப்ராப்பரா அவர் செய்துட்டு இருக்காரு. அதனால இப்ப வந்து செந்தில் பாலாஜியை வந்து அவரை தோக்கடிச்ச அண்ணாமலையை செந்தில் பாலாஜி அரவக்குறிச்சியில இதுக்கு முன்னாடியே திமுக வந்து வெற்றி பெற்றிருக்கு, இவர் தோத்து போயிட்டாரு தான். அதுக்கு என்ன செய்ய முடியும்? அரசியல்லாம் தோல்வி இருக்கும் சார். ஏன் இவங்க எல்லாம் தோக்கவே இல்லையா? அதனால இல்ல நடக்கதான் செய்யும் இதெல்லாம். அது இல்ல இப்ப வந்து சார் அதை விடுங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு சார்? நம்ம பேசுறது நான் குற்றம் சாட்டுறேன், அதை விட்டுரும். இல்ல அண்ணாமலை அவர்களே சொல்றது
இல்ல, பெயில் கொடுத்த அடுத்த நிமிஷமே அவரை போய் எப்படி நீங்க அமைச்சரா ஆகிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியே கேட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட்.
கேள்வி கேட்டாங்க. அந்த வழக்குல மறுபடி இன்னைக்கு வந்து அதுக்கு விசாரணை. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய அன்னைக்கு வந்து டெல்லியில வந்து அந்த வழக்கு விசாரணை பண்ண சார். அந்த வழக்குல வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு 13ஆம் தேதி வந்து சுப்ரீம் கோர்ட்ல மறுபடியும் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சுல. வந்ததுல நீதியரசர்கள் என்ன சொன்னாங்க? பழையபடி அதே கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜியை இன்னும் ஏன் அமைச்சரா வச்சிருக்கீங்கன்னு கேட்காங்க சார். இவர் மு க ஸ்டாலின் வந்து அவர் தியாகின்னு சொல்றாரு. இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? மு க ஸ்டாலின் தியாகின்னு சொல்லக்கூடிய செந்தில் பாலாஜியை தான் சுப்ரீம் கோர்ட்ல நீதியரசர்கள் கேட்கிறாங்க. அவரை எதுக்குங்க அமைச்சரா இன்னும் வச்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்க விடுற மாதிரி தெரியல. அடுத்த 18ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணையை தள்ளி வச்சிருக்காங்க. அன்னைக்கு அவங்களே உத்தரவு போட்டு இவருடைய அமைச்சர் பதவியை தூக்கி விடுறாங்களா இல்ல அதுக்கு முன்னாடி இவங்க அதுக்கு ஏதாவது பரிகாரம் தேடுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி, தகுதி இல்லாத ஆளை நீங்க அமைச்சரை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி தானே சுப்ரீம் கோர்ட்டே கருதுது. சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளை அதை சுட்டி காணிக்கிறாங்க. ஒருத்தரை வந்து நீங்க சார், இதை விட கொடுமை என்ன தெரியுமா? இவர் வந்து அமைச்சர் பதவியில இல்ல, அதனால இவர் வந்து எந்த சாட்சிகளையும் கலைக்க மாட்டாரு அப்படி சொல்லி தானே சார் ஜாமீன் கேட்டாங்க. அப்படி சொல்லி தானே ஜாமீன் கேட்டாங்க. இப்ப அதுலதான் மாட்டிட்டு இருக்காங்க. அமைச்சர் இல்ல, அதனால எந்த சாட்சியும் கலைக்க மாட்டாரு, யாரையும் மிரட்ட மாட்டாரு, இவங்க ரொம்ப யோக்கியர்கள், இவங்க பண்ண மாட்டாருன்னு சொல்லிதான் ஜாமீன் கேட்டு ஜாமீன்ல வெளியே வந்தாங்க. வந்த மறுநாளே ஒண்ணு அமைச்சராக்கிட்டீங்க. சுப்ரீம் கோர்ட்ல கேட்க தானே செய்வாங்க. எல்லாரும் திமுக கொத்தடிமையா இருப்பாங்களா? நீதியரசர்கள் எல்லாரும் அதே மாதிரி இருப்பாங்க, அதே மாதிரியே இவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரியே தீர்ப்பு போடுவாங்கன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? கரெக்டா பிடிச்சிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல. கரெக்டா ரொம்ப நீதியை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா உத்தரவு அடுத்து பிறப்பிப்பாங்கன்னு நான் நம்புறேன். 18ஆம் தேதி கண்டிப்பா இதுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும்னு தான் நான் நம்புறேன். செந்தில் பாலாஜியுடைய அந்த அமைச்சர் பதவி 18ஆம் தேதிக்கு முன்னாடியே இவங்க மாத்தணும். அப்படி இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட் உத்தரவுல, ஆனா அவங்க உத்தரவு போட்டா கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க, வேற ஏதாவது வழி இருக்கான்னு தேடுவாங்க. ஆனா அது அசிங்கமா போயிரும்ல. அவங்க உத்தரவு போட்டு அமைச்சர் பதவியில இருந்து தூக்குறீங்கன்னா அசிங்கம் தான். ஆனா அசிங்கத்தை பத்தி இவங்க எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. இவ அப்படிப்பட்ட யோக்கியர்கள் கிடையாதுல்ல, இவங்க அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டல, நம்ம சொன்னதை விட்டுருங்க. சுப்ரீம் கோர்ட்டே வந்து நீங்க அமைச்சர் பதவியில நீடிக்கிறது தப்புன்னு சொல்றாங்கல்ல. அப்புறம் வந்து அவர் தியாகி எப்படி தியாகி ஆனாரு, எப்படி வந்து எதுக்கு யாருக்கு தியாகம் பண்ணாரு, எப்படி அவர் வந்து அந்த பதவியில இருக்கிறது எவ்வளவு பெரிய தவறான விஷயம்ங்கிறது ரொம்ப நாடு பார்த்துட்டு இருக்கு. அதை விட முக்கியம் மக்கள் பாக்குறாங்க.
நிச்சயமா நீங்க சொல்லும் மாதிரியே பொறுத்துண்டு பார்ப்போம். அதிர்ச்சியான அண்ணாமலை அவர்கள் ஒரு பக்கம் ஆதாரத்தை விடுறேங்கிறாரு, இன்னொரு பக்கம் இங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மேல வழக்கம் இருக்கு. என்ன மாதிரியான வருதுன்னு இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நல்லதே நடக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.